நமது சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய நிலவுகளில் ஒன்றுதான் titan ஆகும். இது சனி கிரகத்தின் மிகப்பெரிய துணைக்கோளாகும். நமது பூமியின் நிலவை விடவும் இந்த titan நிலவு 50% அதிக விட்டத்தினையும் 80% அதிக எடையினையும் கொண்டதாகும். அதோடு அளவில் புதன் கிரகத்தினை விடவும் இந்த titan நிலவானது மிகப்பெரியதாக இருக்குது. சூரிய குடும்பத்தில் உயிர்கள் வாழ சாத்தியமான இடங்கள்ல ஒன்றாகவும் இந்த titan நிலவு இருக்குது. இந்த titan நிலவானது பாறைகளால் ஆனதாக இருப்பதோடு நீர் மற்றும் பனிக்கட்டிகளும் அங்க இருக்குது. இந்த titan நிலவில் உயிர்கள் இருக்கலாம் என விஞ்ஞானிகளால் நம்பப்படுது. titan நிலவில் ஒரு நாள் என்பது பூமியில் 16 நாட்களுக்கு சமனாகின்றது. அதே போல titan நிலவில் ஒரு வருடம் என்பது பூமியில் 29 நாட்களுக்கு சமனாகின்றது. நமது பூமியை போலவே இந்த titan நிலவும் தன்னோட அச்சில 27 பாகை சரிந்து இருப்பதால பூமியில நடைபெறக்கூடிய பருவநிலை மாற்றங்கள் போல titan நிலவிலும் பருவநிலை மாற்றங்கள் என்பது ஏற்படுது.